சித்த மருத்துவர் டாக்டர் சண்முகம், விழுப்புரம். இன்று ஒரு முக்கியமான ஒரு உணவுப் பொருள், அதை பற்றின ஒரு மருத்துவ விழிப்புணர்வு. அதன் பெயர் சீம்பால். அப்படின்னா என்னென்னா, கன்று ஈன்ற பசு முதலில் கறக்கக்கூடிய ஒரு பால். இது கிராமங்களில் பரவலாக நடைமுறையிலே இருக்குது. இது என்னன்னா, இது நோய் எதிர்ப்பாற்றலை எந்த அளவுக்கு நமக்கு கொடுக்கும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன. இதில் முக்கியமானது, நம்ம பெருங்குடல் பகுதியில் லாக்டோபேசிலஸ் அப்படின்ற ஒரு நல்ல பாக்டீரியாக்களை இது உருவாக்கும். அது மட்டுமல்லாமல் இளம் குழந்தைகளுக்கு எப்படி தாய்ப்பாலோ அதே போல் பெரியவர்களுக்கு இந்த சீம்பால் கண்டிப்பாக உதவி செய்யும். இந்த சீம்பாலை இப்போ மருத்துவத்தில் கூட கொலஸ்ட்ரம், not cholesterol, colostrum அப்படிங்கிற பெயரில் இந்த சீம்பாலே இப்போ பவுடராகவும் மாத்திரைகளாகவும் கேப்சூலாகவுமே வருது. இதோட நன்மையை கருதி தான் நீங்கள் நெட்டில் கூட கொலஸ்ட்ரம் சீம்பால்னு அடித்து பாருங்கள், ஏராளமான நன்மைகளை செய்கிறது. அதனால் மாதத்தில் இரண்டு நாட்கள் இந்த சீம்பாலை பயன்படுத்தும் போது கூடுமான வரைக்கும் பல நோய் தொற்றுக்கள் ஏற்படாது. அடுத்தது, இந்த துரித உணவுகள் காலம் இது. துரிதமாக செய்கிறாங்கன்னா அவிக்கிறதே இல்லை, அப்படியே வந்து fried chicken fried rice, veg fried rice, all fried. நான் what fried, வறுவல்கள், வறுக்கிறது, பொரிக்கிறது. சரி, என்னால் ருசியாக சாப்பிட்டு தான் ஆகணும்னா கூடுமான வரைக்கும் அதை சே சாப்பிட்டுட்டு ஒரு தயிர் பச்சடி, அதாவது வெங்காயத்தை கட் பண்ணி தயிர் போட்டு கொடுக்குறாங்க. மக்கள் அது கூட அதை சாப்பிட்றத தவிர்த்துடுறாங்க. இதனால் என்ன ஆகிறது, அனைத்து துரித உணவுகளுமே வயிற்றுல அமிலத்தன்மையை உருவாக்கி இந்த அமிலங்களால் நம்ம பெருங்குடல் பகுதியில் இருக்கிற நன்மை பாக்டீரியாக்கள் லாக்டோபேசிலஸை இந்த அமிலங்கள் அழித்து விடுகிறதுனால நமக்கு நோய் கட்டமைப்பு, அதாவது இம்யூனோகுளோபுலின் அப்படிங்கிற ஆன்டிபாடி, அதாவது கிருமிகளை எதிர்த்து போராடக்கூடிய புரதங்களை உருவாக்குவதற்கு உதவி செய்கிற இந்த நல்ல பாக்டீரியாக்களை இந்த துரித உணவுகள் அமிலத்தின் காரணமாக அழித்து விடுகிறது. ஸோ சரி செய்வதற்கு எளிமையான முறை, எப்போ எது கொடுத்தாலும் அதை கூட கொடுக்கிற சைடு நல்லதையும் சேர்த்து சாப்பிட வேண்டும். முக்கியமானது, நமக்கு லாக்டோபேசிலஸை அதிகப்படுத்தக்கூடிய சாதாரண உணவுகள் தயிர், மோர்.